உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு அழைப்பு வந்தது. கூட்டத்தில் கலந்து கொண்டோம். அதற்கு பின்னால் மாண்புமிகு பாரத பிரதமராக மூன்றாம் முறையாக திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பதவியேற்கின்ற நல்ல நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறோம்.
ஐயா, உங்களோட ஆதரவாளர்களா இருந்த ஜேசிடி பிரபாகரன், KC Palaniswami, Pugazhendhi அவர்கள்லாம் ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. தொடர்ந்து இபிஎஸ்சியும் பார்த்து பேச போறதா சொல்லியிருக்காங்க. நீங்க அதுக்கு என்ன பதில் கொடுத்துருக்கீங்க? அவங்க போய் பார்த்தா நீங்க போய் பேசுறதுக்கு வாய்ப்பு
நான் ஏற்கனவே இதற்கு நேற்று பதில் சொல்லிவிட்டேன்.
சார்,
அவர்கள் எங்கிருந்தாலும் வாழட்டும்.
இல்லை அவங்க இபி
உங்களோட தேர்தல் முடிவை எப்படி பாக்குறீங்க? ராமநாதபுரத்துல உங்களோட தேர்தல் முடிவை எப்படி பாக்குறீங்க?
அனைத்து அம்சமும் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் அங்கு வாழ்கின்ற மக்கள் எனக்கு அதிகமான வாக்குகளை சுயேட்சை சின்னத்தில் நின்ற என்னை கிட்டத்தட்ட 3,41,000 வாக்குகள் பெற்று எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அம்மக்களுக்கு நான் நன்றி சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன்.
தமிழகத்துல திமுக 40க்கு 40 வெற்றி பெற்றது எப்படி பார்க்குறீங்க?
தேர்தலில் வெற்றி தோல்வி என்பது சகசமாக தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வருகின்ற சூழல் இருக்கிறது. உறுதியாக அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் மாண்புமிகு அம்மா அவர்கள், புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை தொண்டர்கள் இயக்கமாகத்தான் புரட்சித் தலைவர்கள் உருவாக்கினார்கள். பின்பு இயக்கத்தை தொண்டர்களுக்கான இயக்கமாக உருமாற்றினார்கள். மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை மக்கள் இயக்கமாக மாற்றித்தான் 16 ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆள்கின்ற உரிமையை, கேள்வி கேட்டீங்க, என்னை பாருங்க முதல்ல, அப்புறம் நீங்கள் கலந்து பேசுவீங்க. 16 ஆண்டுகள் ஆளுகின்ற உரிமையை மக்களிடம் பெற்றிருக்கிறோம்.
சார், கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலமா ஆட்சி செய்யற அதிமுக இப்ப நடந்து முடிஞ்ச தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு 7 இடத்துல டெபாசிட் இழந்திருக்காங்க. 10 இடத்துல மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதை பத்தி உங்களோட பார்வை என்ன?
ஒரு காலத்துல இந்தியாவுல மூன்றாவது பெரிய கட்சியா இருந்தது.
இன்றைக்கு அதிமுகவும் தற்காலிக பொறுப்பை ஏற்றிருக்கிற அந்த தலைமையிடம்தான் இந்த கேள்வி நீங்கள் கேட்க வேண்டும்.
இப்ப குறிப்பா முன்னாள் எம்பியான ஜெயவர்தனே டெபாசிட் இழந்திருக்காரு இங்க தென் சென்னையில.
அது குறித்து அவருடைய தந்தையாரிடமும் நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும்.
ஐயா,
இப்ப பாஜகவோட ஓட்டு வங்கி விகிதம் வந்து தமிழ்நாட்டுல அதிகரிச்சுள்ளதா பாஜக தொடர்ந்து சொல்றாங்க. அதற்கு முக்கியமான காரணமா சொல்லப்படுவது வந்து தென் மாவட்டங்கள்ல வந்து உங்களுக்கு, அதாவது ஓபிஎஸ் அவர்களுக்கு இருக்கிற ஓட்டும் டிடிவி தலைவர்களுக்கு இருக்க ஓட்டு வாக்கு வங்கியும் தான் பாஜக மாறி இருக்கு அப்படிங்கிற
ஆமா, நேத்தே நான்
அதோட
கருத்து கணிப்பு இருக்கு. இது உங்களுக்கு பாதகமா அமையாதா?
அதோட பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் முழு மூச்சாக களத்தில் இறங்கி 24 மணி நேரமும் பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றிக்காக அரும்பாடுபட்டார் என்பது மற்றொரு காரணமாக, முக்கிய காரணமாக இருக்கிறது.
இல்ல உங்க வாக்கு வங்கி வந்து பாஜக போனது வந்து உங்களுக்கு இப்ப வருங்காலங்கள்ல பாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்தாது. ஏன்னா நீங்க தனியா இருக்கீங்க, டிடி அவர்கள் தனி கட்சி வச்சிருக்காங்க.
இல்லை, ஒரு தலைமை எடுக்கின்ற ஜனநாயக பண்புகள், அவர்கள் எடுக்கின்ற ஜனநாயக நடைமுறைகள், இவைகளை வைத்துதான் பொதுவான பொதுமக்கள், நியூட்ரல் பப்ளிக், தமிழகத்தில் இருக்கின்ற அரசியல் சக்தியினுடைய சதவீதம் 60-65% இருக்கும். பொதுமக்கள் யாருக்கு வாக்களிக்கிறார் என்பதை பொறுத்துதான் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படுகிறது. ஆக பொதுமக்களுடைய அபிமானத்தை இந்த தேர்தலில் யார் பெற்றிருக்கிறார்களோ அவருடைய வெற்றி பெற்றிருக்கிறார்.
சார், தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓரணி நாளை நம்ம ஒரு கட்டு போட்டீங்க. இப்ப அதுக்கான இது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ண போறீங்க?
இந்த நிமிடம் வரை நான் அதைத்தான் சொல்லிக் கொண்டு இருக்கிறேன். என்னுடைய அறிக்கையை பார்த்தாலே உங்களுக்கு புரியும்.
சார், அப்ப அந்த ஒருங்கிணைப்பு
இப்ப எடப்பாடி
பிரிந்திருக்க சக்திகள் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தினுடைய பிரிந்திருக்க சக்திகள் ஒன்றிணையவில்லை என்றால் எந்த காலத்திலும் வெற்றி பெற முடியாது.